ஹாப்பி மார்னிங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாழை வச்சு எப்படி வந்து ஒரு இனிப்பு பணியாரம் செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நாங்கள் 2 செவ்வாழை எடுத்திருக்கோம். மாவு, கோதுமை மாவு, ரவை, அப்புறம் நாட்டு சர்க்கரை. ஸோ இதை வச்சு எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். ஸோ ஏலக்காயும் கொஞ்சம் தட்டி போட்டுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பழத்தில் வந்து நாட்டு சர்க்கரை கலந்துக்கலாம். ரவை ஆட் பண்ணிக்கிறோம். ரவை, அதுக்கப்புறம் இட்லி மாவு. அப்புறம் கோதுமை மாவு. ஸோ இது வந்து கலந்து வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு சும்மா ஒரு 4-5 தேங்காங்க, அதை வந்து ஒரு 2 பீட்டு மட்டும் அடிச்சுட்டு நம்ம அதை வறுத்துட்டு நெய்யில் போட்டு வறுத்துட்டு இதோட சேர்த்துடணும். ஸோ இப்போ அடிச்சிடலாம். ஸோ நம்ம மீன்வைல் கடாயில் வந்து பார்த்திங்கன்னா நெய் போட்டு உருக்கியிருக்கோம். ஸோ ஒன்ஸ் தேங்காய் வந்து அடிச்சுட்டு வந்துட்டோன்னா இதில் அப்படியே வறுத்துக்கலாம். ஸோ தேங்காய் வந்து பீட் பண்ணியாச்சு. இது தேங்காய் துருவலை விட தேங்காவை வந்து கட் பண்ணி போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஸோ இன்னும் கொஞ்சம் ஈஸியாக முடிக்கணுன்னா நம்ம மிக்சியில் வந்து பீட்டர் 2 போட்டால் அதே மாதிரி கட் பண்ண மாதிரியே இருக்குங்க இது. ஆனால் துருவி போடாதீங்க. துருவி போட்டால் எனக்கு என்னவோ அந்தளவுக்கு அது நல்லாயிருக்கும்னு தோணலை. சப்போஸ் யாராவது துருவி நீங்கள் போட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள், நல்லா இருந்துச்சுன்னா I will also try. கொஞ்சம் நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்துட்டு அதில் கொட்டிடலாங்க. லைட்டு கோல்டன் கலர் வந்துடுதுங்க. ஸோ இப்போ நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே பண்ணாதீங்க, கொஞ்சம் இதாகிடும். ஸோ இது கரெக்ட் கன்சிஸ்டன்சி. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறுன பிறகு அந்த மாவோடு கலந்துட்டு நம்ம பணியாரம் சுட்ட பிறகு காமிக்கிறோங்க. ஸோ இப்போ தேங்காய் இதில் போட்டாச்சுங்க. போட்டுட்டு அடுப்பில் வந்து பணியாரக்கல்லும் வச்சாச்சு. இதுக்கு நாங்கள் நெய் தாங்க யூஸ் பண்ணுறோம். நெய் வேண்டவங்க நெய் யூஸ் பண்ணிக்கலாம், எண்ணெய் வேண்டவங்க எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க, டிபெண்ட்ஸுங்க. ஸோ இப்போ நம்ம பணியார கல்லில் இந்த மாதிரி எடுத்து எடுத்து போடுவோம். ஓகேங்களா? ஸோ அப்படியே கொஞ்சம் வெந்துருச்சுங்க. திருப்பி திருப்பி போட்டு அப்படியே எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக வெந்த பிறகு நான் சொல்கிறேன். இது ஒரு இது திருப்பி போட்டுட்டேன். மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே திருப்பி திருப்பி போட்டு போட்டு எடுத்துடலாம். ஸோ நெய்யோட வாசனை ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கெல்லாம் இது தாராளமாக கொடுக்கலாங்க. இதில் வந்து எல்லாமே நல்ல விஷயந்தான். பழம் இருக்குது, நம்ம நாட்டு சர்க்கரை, அதுக்கப்புறம் கோதுமை, ரவை, இது எல்லாமே குழந்தைங்களுக்கு நல்லது தான். ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரியும் நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். ஸோ நம்மளோட பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. இதுதான் நம்ம பணியாரம். ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட் சொல்லுங்கள். Thank you.